கிச்சன் கிளீனிங்கை பாதியில விட்டுட்டு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக ரித்துக்கு கொலுசு வாங்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். பட் டைம் தான் செட் ஆகல. இன்னைக்கு அப்படியே போய் தீபாவளி வைப்ஸும் பார்த்துட்டு கொலுசு வாங்கின்னு வந்துடலாம் தான் போனோம். ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த ஏரியா ரொம்ப எங்கேஜாக இருக்குமா, அது பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே பார்த்துட்டு கொலுசு எடுத்துட்டு வரலாம் தான் போனோம். பட் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் இல்லை. நான் பிளான் பண்ணிட்டு போனதே சவுண்ட் வர மாதிரி வாங்கலாம் தான். பட் அது ரொம்ப வெயிட்டாக இருக்கா, பாப்பாவால் தூக்க முடியாது இருந்தால் ஹஸ்பண்ட் சிம்பிளாக வாங்கிக்கலாம், கொஞ்சம் பெருசான மேலே இந்த மாதிரி கொலுசு முத்து வச்சது வாங்கலாம்னாங்க. யோசிச்சு பார்த்தா ஹஸ்பண்ட் சொன்ன பாயிண்ட்டு கரெக்டு தானே, சரின்னு சிம்பிளாக காப்பே வாங்கின்னு வந்துட்டோம். செலெக்ஷன் கூட ஈஸியாக பண்ணிட்டோம். பட் இந்த பில்லிங் செக்ஷனில் தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. எப்பவுமே ஹஸ்பண்ட் நீ பண்ண வைப்ஸ்லாம் போதும், வீட்டுக்கு போலவா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த டைம் நான் போலாம் வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா கிச்சன் பாதியில விட்டுட்டு வந்துட்டேன்னா எனக்கு மனசே இல்லை சுத்த. ஒன்று கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு போயிருக்கணும், இல்லை டச் பண்ணாமலே இருந்திருக்கணும். பாதியில விட்டுட்டு போயிட்டேன்னா அதுவே மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இந்த அளவுக்கு பொறுப்பான பொண்ணுலாம் கிடையாது. பட் எப்படி இந்த அளவுக்கு பொறுப்பு வந்துச்சுன்னு தான் தெரியல. ஒருவேளை டூ பேபிஸுக்கு அம்மானதாலையா என்னன்னு தெரியல. அந்த உடனே காஸ்டியூம்லாம் மாற்றி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ கடுப்புல இருந்தாலும் கிச்சனுக்குள்ள வந்ததும் ஹாப்பி ஆயிடணும், அதுக்கு எதனா பண்ணுங்கன்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா இவ்வளோ நைஸ் அடிச்சதும் ஹஸ்பண்ட் எதனா ப்ராடக்ட் வாங்கி தருவாங்கன்னு தான். ஆனா ஹஸ்பண்ட் அதுக்கும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நாங்கள் நேம் ரிவீல் பண்ணோம்ல, அந்த போர்டு எடுத்துட்டு வந்து கிச்சன்ல ஒட்டிட்டாங்க. இந்த போர்டை பார்த்தாலே நீ ஹாப்பி ஆயிடுவேன்னு சொன்னாங்க. பட் எப்படிதான் எங்க ஹஸ்பண்ட் இப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தான் தெரியல.